அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை புறக்கணித்த அரசு ஊழியர்கள் அவங்க எதனால் வந்து இந்த புறக்கணிப்பை நடத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பாதிப்புக்குள்ளாகி இருக்கும் பொதுமக்கள் அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரையிலும் பாருங்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ சங்கத்தினர் இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் பணிச்சுமை அதிக அளவில் இருப்பதாக கூறி வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளை வருவாய்த்துறை சங்கங்களும் முழுமையாக புறக்கணித்துள்ளனர். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நீண்டகால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி பல்வேறு கட்ட கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடத்தியும் எந்தவித நடவடிக்கைகளையும் தமிழக அரசு மேற்கொள்ளாததே வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளியிருப்பதாக ஜாக்டோ ஜியோ சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். அதேபோல் உரிய திட்டமிடல் மற்றும் போதிய பயிற்சி இல்லாமல் தொடங்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளில் விடுமுறை கட்டாயப்படுத்தி ஈடுபட வைப்பதால் பணிச்சுமையோடு மன உளைச்சலும் அதிகரித்திருப்பதாக வருவாய்த்துறை ஊழியர்கள் தங்களின் வேதனையையும் ஆதங்கத்தையும் பதிவு செய்துள்ளனர். கிராம உதவியாளர்கள் தொடங்கி நிர்வாக அலுவலர்கள், ஆய்வாளர்கள், வட்டாட்சியாளர்கள் வரை அனைத்து நிலை வருவாய்த்துறை அலுவலர்களும் தங்களின் பணிகளை புறக்கணித்திருக்கும் நிலையில் மறுபுறம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருப்பதால் வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணிகளோடு அரசின் சேவைகளை பொதுமக்கள் பெறுவதிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. எனவே அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பிரதான கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக தொடங்குவதோடு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகளில் ஈடுபட்டிருக்கும் வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு முறையான பயிற்சி வழங்கி அவர்களுடைய பணிச்சுமையை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்துவதாக இந்த போராட்டமானது அமைந்துள்ளது. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.